sivaji படத்தால mgr கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்ட saroja devi. எம்ஜிஆரோட நடிப்புல திருடாதே படத்தோட படப்பிடிப்பு நடந்த அதே நேரத்துல sivaji கூட விடிவெள்ளி படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க saroja devi. எம்ஜிஆரோட நாடோடி மன்னன் படத்தின் மூலமா ரொம்ப பெரிய புகழ் பெற்ற நடிகை saroja devi sivaji படத்தோட காரணமா எம்ஜிஆரோட படத்தோட படப்பிடிப்புக்கு லேட்டா வந்திருக்காங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷம் எம்ஜிஆரோட நடிப்புல வெளியான படம் Thirudathe. Saroja Devi, Nambiar, K A Thangavelu, M N Rajam இவங்க எல்லாரோட நடிப்புல இந்த படத்துக்கு எம் எஸ் சுப்பைய நாயுடு இசையமைச்சிருந்தாரு. பி நீலகண்டன் இயக்கியிருந்த இந்த படத்துக்கு சின்ன அண்ணாமலை கதை எழுதின நிலையில இந்த படத்துக்காக முன்னணி நடிகைகளோட கால் ஷீட் கிடைக்க லேட் ஆகும் அப்படிங்கறதுனால அப்போ வளர்ந்து வரக்கூடிய நடிகையா இருந்த saroja devi நாயகியா ஒப்பந்தம் செய்யப்பட்டு படப்பிடிப்பும் ஆரம்பிச்சிருக்காங்க. படப்பிடிப்பு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருந்தப்போ ஒரு நாள் இந்த படத்தோட படப்பிடிப்பு நிறுத்தப்படக்கூடிய சூழல் உருவானதுனால தயாரிப்பாளரா இருந்த சின்ன அண்ணாமலைக்கு படத்தோட செலவோட சேர்த்த லாபமா குறிப்பிட்ட அளவு பணம் கொடுக்கப்பட்டு கண்ணதாசனோட அண்ணன் ஏ எல் ஸ்ரீனிவாசன் படத்தை தன்னோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆறு மாசங்கள் கழிச்சு படப்பிடிப்பு தொடங்கினப்போ saroja devi பல வெற்றி படங்களை கொடுத்து முன்னணி நாயகியா வலம் வந்த நிலையில அப்போ sivaji கூட விடிவெள்ளி படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பப்போ நெருப்புல இருந்து sivaji saroja devi காப்பாத்துறது மாதிரியான காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சி முடிய லேட் ஆயிடுச்சு. ரியாலிட்டிக்காக மறுபடியும் மறுபடியும் முகத்துல தீ பிடிச்ச கருமை பூச முடியாது அப்படிங்கறதுனால தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்திருக்கு. இந்த படப்பிடிப்பு காலையில அஞ்சு மணிக்கு முடிஞ்ச நிலையில அவசர அவசரமா வீட்டுக்கு போன saroja devi குளிச்சுக்கிட்டு உடனடியா திருடாதே படத்தோட படப்பிடிப்புக்கு போயிருக்காங்க. mgr உள்ளிட்ட படக்குழுவினர் எல்லாருமே தயாரா இருந்தப்பவும் saroja devi லேட்டா படப்பிடிப்புக்கு வந்ததுனால mgr கோபத்துல இருந்திருக்காரு. இதை பார்த்து saroja devi வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓடி போயிட்டாங்க. மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து mgr கிட்ட மன்னிப்பு கேட்டு மன்றாட அவரு தெரியும் காலையில வரைக்கும் sivaji பட ஷூட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் இப்போ நாம காதல் காட்சியில நடிக்க இருக்கோம், அதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு mgr சொன்னாலும் saroja devi ரொம்பவே பதட்டமா இருந்திருக்காங்க. அந்த பதட்டத்தோடனே அந்த பாடல் காட்சியில நடிச்சிருக்காங்க. அந்த பாடல் தான் என்னருகே நீ இருந்தால் அப்படிங்கிற பாட்டு. இந்த படத்துக்கு எம் எஸ் சுப்பைய நாயுடு இசையமைச்சிருந்தாலும் இந்த பாட்டுக்கு மட்டும் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருந்தாங்க. இந்த படமும் வெற்றி படமா அமைஞ்சது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்துல விடிவெள்ளி அப்படிங்கிற பெயருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கருணாநிதியோட கதை வசனத்துல விடிவெள்ளி அப்படிங்கிற படத்துல mgr நடிக்கிறதா முடிவாகி வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல டால்மியாபுரம் ரயில் நிலையத்தை கள்ளக்குடி அப்படின்னு தமிழ்ல மாற்ற வேண்டாம் அப்படின்னு கருணாநிதி தலைமையில ரொம்ப பெரிய போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. கருணாநிதி தண்டவாளத்துல தலையை வச்சு கைதானாரு. ரெண்டு திமுக தொண்டர்கள் இந்த போராட்டத்துல மரணம் அடைஞ்சாங்க. கருணாநிதி பல மாசங்கள் சிறையில் அடைக்கப்பட்டாரு. இந்த நிகழ்வு காரணமா விடிவெள்ளி படம் கைவிடப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல sivaji ஸ்ரீதர் படத்துக்கு அந்த பெயரும் வைக்கப்பட்டுச்சு. விடிவெள்ளியில sivaji தன்னோட தங்கை எம் என் ராஜத்துக்கு கல்யாணத்தை நடத்துறதுக்காக ஒரு இளம் பெண்ணோட நெக்லஸ திருடிடுவாரு. தங்கையோட கல்யாணத்துக்கு பின்னாடி சென்னையில வேலை கிடைக்க தாய் சாந்தகுமாரியோட சென்னையில குடியேறுவாரு. சென்னைக்கு வந்த அவரு சரோஜா தேவியை காதலிப்பாரு. இந்த மாதிரி போகும் விடிவெள்ளி படத்தோட கதை.